கண்டத்திலிருந்து தப்பிக்க Pariharam. இந்த பதிவு நவகிரகங்களின் தாக்கம் மற்றும் பரிகாரங்களை பற்றியது. மனிதர்களின் வாழ்க்கையில் எதிர்பாராத சந்தர்ப்பங்கள், இயற்கை பேரழிவுகள், பூகம்பம், நிலச்சரிவு, வெள்ளம் போன்றவை வருவதற்கு நவகிரகங்கள் பொறுப்பாக இருக்கலாம் என்ற நம்பிக்கை ஜோதிடத்தில் உள்ளது. இந்த துரதிர்ஷ்டங்களை தடுக்க பரிகாரங்கள் செய்யும் போது நம்முடைய எதிர்கால ஆபத்துகள் தடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எளிய Pariharam NavadhaniyaPariharam என்பது இந்த பரிகாரத்தில் குறிப்பிடப்படுகிறது. இதனை இருபத்தேழு நாட்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒன்பது கிண்ணங்களில் ஒன்பது வகையான நவதானியங்களை தனித்தனியாக வைக்க வேண்டும். மளிகை கடையிலிருந்து வாங்கிக் கொள்ளலாம். ஒரு பெரிய தாம்பூல தட்டின் நடுவே மண் அகல் விளக்கு வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இருபத்தேழு நாட்கள் இந்த விளக்கை ஏற்றி நவகிரகங்களை மற்றும் குலதெய்வத்தை வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். இருபத்தேழு நாட்கள் முடிந்த பிறகு அந்த நவதானியங்களை ஒன்று சேர்த்து பசு மாட்டிற்கு அல்லது பறவைகளுக்கு தானமாக கொடுக்க வேண்டும். இந்த Pariharam இருபத்தேழு நாட்கள் முழுவதும் செய்யப்பட வேண்டும். மேலும் ஒரு வருடத்தில் ஒருமுறை இந்த Pariharam செய்வதால் எதிர்பாராத பேராபத்துக்கள் தடுக்கப்படுவதாக ஜோதிடத்தில் கூறப்படுகிறது. திடீரென வரும் கண்டங்களிலிருந்து இந்த பரிகாரத்தை செய்து இறைவன் மீது நம்பிக்கையுடன் குடும்ப நலனுக்காக பிரார்த்தனை செய்வதன் மூலம் அவற்றிலிருந்து தப்பிக்க முடியும்.